வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி தொட்டிக்கட்டு வீட்டோட பிளான் வந்து பார்ப்போம். கிரவுண்டு மற்றும் ஃபஸ்ட்டு வந்து 1600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற பிளான் பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட சிட் அவுட்டோட ஒரு பிளான். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு. மொத்தம் கீழே கிரவுண்டு மேலே ஃபஸ்ட்டு ரெண்டும் சேர்த்தி ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த மாதிரியான உங்களுக்கு ஃப்ளோர் பிளான்கள் தேவைப்பட்டால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். green building கான்செப்டில் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கும் எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு கட்டுமானத்துறை சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு ஆன்லைன் கன்சல்டண்ட்டாகவும் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.